ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கீங்க. இந்த வீடியோ யாருக்காக பேசியிருக்கேன்னா, ஒரு 20லேருந்து 30 வயசுக்காரங்களா நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான். ஏன் உங்களுக்காக இந்த வீடியோ பேசியிருக்கேன்னா, நீங்கள் வந்து டிசிஷன் எடுக்க வேண்டிய டைம். இந்த டைமில் நீங்கள் டிசிஷன் எடுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கோ அடிமையாக தான் உங்கள் வேலையை நீங்கள் பண்ணின்னு இருக்கணும். நீங்கள் டிசிஷன் வண்டி கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா the best லைஃபாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் மில்லியனராகவே ஆகலாம். அந்த அளவுக்கு உங்ககிட்ட பொட்டன்ஷியல் இருக்குது. உங்ககிட்ட இருக்க பொட்டன்ஷியலை வெளில எடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கணும். இப்போ நீங்க என்ன பண்ணின்னு இருக்கீங்க, நீங்க என்னவா ஆக போறீங்க, உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கான்னு பாருங்க. இருந்ததுன்னா ஒரு கோச் வச்சுட்டு அதுக்கு நீங்க ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த கிளாரிட்டியான விஷயத்துக்குள்ள நீங்க போய் அச்சீவ் பண்ணலாம். அப்படி சப்போஸ் இல்லை, ஆனா உங்க லைஃப்ல நீங்க சக்சஸ்ஃபுல் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, என்னோட பேர் SABAPATHY Muthukumar. என்னோட YouTube சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா எக்ஸாக்டா நீங்க ஒரு ஆண்டர்பனர் ஆகி உங்க லைஃப்ல வந்து நீங்க பெஸ்ட் லைஃப்பை லீட் பண்றது எப்படின்றத நான் உங்களுக்கு பர்சனலாக கைட் பண்ணி கோச் பண்றேன். நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு பாஸ்ன்னு டைப் பண்ணுங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணி கைட் பண்றேன். Have a nice day. Bye.